சகோதர சகோதரிகளை, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான உயிருள்ள வார்த்தை எரேமியா பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி, அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை தாற்றின் வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதும் மரத்தைப் போல இருப்பான். இந்த வசனத்தை கேட்டுக்கொடுக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தர் நம்ம குறைவெல்லாம் நிறைவாக்குகிறார். கர்த்தர் நம்ம சுகத்தை கொடுக்கிறார். கர்த்தர் நம் தரித்திரத்தை நோக்கி ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். நாம் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க வேண்டும். கர்த்தர் நம் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் சுதந்திரிக்க வேண்டும். அதற்கு நாம் கர்த்தரை அதிகாலை தேட வேண்டும் தேட வேண்டும். கர்த்தரை நாம் அதிகாலை தேடும்போது புதிய கிருபைகளை தருவார். அதிகாலை தே அவருடைய கிருபைகள் புதியவர்களாக இருப்ப இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு நாம் எழும்பி பிரகாசிக்கணும், ஜாதிகளை சொந்தமாக்கணும். நாம் அவர் துதித்து ஆராதிக்கும் போது நம் கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த வருஷம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் அப்பா. எங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க வேண்டும் ராஜா. எங்கள் குறைவெல்லாம் நீங்கள் நிறைவாக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கடன் பாரத்தை எடுத்து போடுங்க தகப்பனே. படிக்காத பிள்ளைங்க நல்லா படிப்பில், அறிவிலும், ஞானத்திலும், தேவ கிருபையிலும், தேவ தயவிலும் ஆண்டவரே இயேசுப்பா சோத்திரம் பெருக பண்ணுங்க ராஜா. சோத்திரம் கர்த்தாவே, உம்முடைய நித்திய வாழ்வுக்கு ஒவ்வொருத்தரையும் தகப்பனே இயேசுப்பா பங்குள்ளவர்களாக மாற்றுங்க ராஜா. எங்களை ஒவ்வொருத்தரையும் சுத்திகரிங்க. உம்மை போல பரிசுத்தமாக எங்களை ஒவ்வொருத்தரையும் மாற்றுங்க ராஜா. எங்களை உங்க அனுப்ப ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. சோத்திரம் கர்த்தாவே, மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவ நல்ல தகப்பனே, ஆமேன்.